இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Sungai Buloh ஆர்ஆர்ஐ Tamil பள்ளிக்கு ஆறு ஏக்கர் நிலத்தை பாப்பாராயுடு உறுதிப்படுத்தினார். மலேசியாவின் வரலாற்று சிறப்புமிக்க தமிழ் பள்ளிகளில் ஒன்றாக விளங்கும் சுங்கை பூலோ ஆர்ஆர்ஐ தமிழ் பள்ளிக்கு நீண்டகால போராட்டத்திற்கு பின்னர் ஆறு ஏக்கர் நிலம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. தற்போது பள்ளி வீற்றிருக்கும் இடத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ஜாலான் தாசை பொடு யு ஐந்து கோடு இருபத்தைந்து இடத்தில் இந்த ஆறு ஏக்கர் நிலம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த பள்ளிக்கான நில திறப்பு விழா நிகழ்வு மனிதவளம் வறுமை ஒழிப்புத் துறைக்கான ஆட்சிக்குழு உறுப்பினர் we Paparayudu தலைமையில் நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் உரையாற்றிய பாப்பாராயுடு, முந்தைய தலைவர்களின் அரிய முயற்சியால் இந்த நிலம் கடந்த ஈராயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆர்ஜிதம் செய்யப்பட்டு கடந்த ஆண்டு பெத்தாலிங் மாவட்ட நில அலுவலகத்தால் உறுதி செய்யப்பட்டது என்று சொன்னார். இந்த நிகழ்வின் வழி சுங்கை பூலோ ஆர்ஆர்ஐ தமிழ் பள்ளி நிலம் தொடர்பான சர்ச்சைகளுக்கு முடிவு கட்ட விரும்புகின்றோம். இதுதான் ஆர்ஆர்ஐ தமிழ் பள்ளிக்கான நிலம். இங்குதான் புதிய பள்ளி கட்டப்படும். இதில் எந்த மாற்றமும் இல்லை என அவர் உறுதிபட கூறினார். இப்பள்ளிக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தின் பரப்பளவு ஐந்து புள்ளி ஒன்பது நான்கு ஏக்கராகும் என குறிப்பிட்ட அவர், பள்ளிக்கு நிலத்தை அங்கீகரித்த மாநில மத்திய அரசுகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றார். இந்த நிலத்தின் தற்போதைய மதிப்பு சுமார் ஒன்பது கோடி வெள்ளி என மதிப்பிடும் வேளையில் மூன்று ஏக்கர் நிலத்தில் பள்ளியை கட்டினாலும் எஞ்சிய இடத்தில் திடல் உள்ளிட்ட வசதிகளை ஏற்படுத்த இயலும் என குறிப்பிட்டார். இப்பள்ளி நிலத்தில் புதிய கட்டிடத்தை நிர்மாணிப்பது குறித்து ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் சிந்திக்க வேண்டுமே தவிர நில சர்ச்சையில் தொடர்ந்து ஈடுபடக்கூடாது என அவர் அறிவுறுத்தினார். பத்தாலிங் உத்தாமா மாவட்டத்தில் உள்ள ஐந்து தமிழ் பள்ளிகளில் ஒன்றாக விளங்கும் சுங்கை பூலோ ஆர்ஆர்ஐ தமிழ் பள்ளியில் கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளுடன் கூடிய பொருத்தமான இடத்தில் இந்த நிலம் அமைந்துள்ளது. பெண் தொழில் முனைவோருக்கு ஐம்பதாயிரம் வெள்ளி வரையிலான கடனுதவி இஜ்ரா வழங்குகிறது. சிலாங்கூர் மாநிலத்தில் சிறு தொழில் தொடங்க விரும்பும் பெண் தொழில் முனைவோருக்கு ஐம்பதாயிரம் வெள்ளி வரையிலான மூலதன கடனுதவியை யயாசான் இஜ்ரா சிலாங்கூர் வழங்குகிறது. நியாகா டாருல் ஏசான் திட்டத்தின் கீழ் நிதியுதவி பெற விரும்புவோர் H T T P S dot micro credit dot Selangor dot G O V dot my என்ற இணைப்பின் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று அந்த அறவாரியம் தனது முகநூல் பதிவில் தெரிவித்தது. இந்த உதவி குறிப்பாக சிலாங்கூர் டாருல் ஏசானில் உள்ள பெண் தொழில் முனைவோருக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிறு தொழில் தொடங்க விரும்பும் பெண்களுக்கு டாருல் ஏசான் வணிக கடனுதவி திட்டம் ஐம்பதாயிரம் வெள்ளி வரை நிதியுதவி வழங்குகிறது. விண்ணப்பதாரர்கள் சுவரொட்டியில் உள்ள கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்து விண்ணப்பிக்கலாம் அல்லது மேலும் தகவலுக்கு அருகிலுள்ள இஜ்ரா கிளையை தொடர்பு கொள்ளலாம் என்று அந்நிறுவனம் தெரிவித்தது.
உற்பத்தி மற்றும் சேவைகளை சந்தைப்படுத்துவதற்கான திறனை அதிகரிக்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் முறை உதவுகிறது. இதன் மூலம் இணைய விற்பனை வாயிலாக லாபத்தை அதிகரிக்க முடியும். இது குறித்த மேல் தகவல்களுக்கு W W W dot இஜ்ரா Selangor dot com என்ற அகப்பக்கத்தை பார்வையிடலாம். வெள்ளி ஏழு புள்ளி ஏழு கோடி போலி ஒப்பந்தம் தொடர்பில் முன்னாள் நிர்வாகி கைது. சுமார் இருபத்தேழு அந்நிய தொழிலாளர்களுக்கான கோட்டாவுக்கு விண்ணப்பம் செய்வதற்காக போலி தொழிலாளர் ஒப்பந்தங்களை சமர்ப்பித்த சந்தேகத்தின் பேரில் நிறுவனம் ஒன்றின் முன்னாள் நிர்வாகியை ஊழல் தடுப்பு ஆணையம் எம்ஏசிசி கைது செய்துள்ளது. சுமார் ஏழு கோடியே எழுபது லட்சம் வெள்ளி சம்பந்தப்பட்ட அந்த மோசடி தொடர்பில் வாக்குமூலம் அளிப்பதற்காக நாற்பது வயது மதிக்கத்தக்க ஆடவர் நேற்று மாலை ஆறு மணியளவில் புத்ராஜெயாவில் உள்ள எம்ஏசிசி அலுவலகம் வந்தபோது தடுத்து வைக்கப்பட்டதாக வட்டாரங்கள் கூறின. நான்கு நிறுவனங்களை உட்படுத்திய அந்த மோசடியில் அந்த முன்னாள் நிர்வாகி தவிர்த்து மேலும் ஏழு இயக்குநர்களும் சம்பந்தப்பட்டுள்ளது தொடக்க கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. அவர்கள் அனைவரும் அந்நிய தொழிலாளர்களுக்கான கோட்டா ஒதுக்கீட்டை பெறுவதற்கு மனிதவளத்துறையிடம் போலி ஆவணங்களை சமர்ப்பித்துள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. கடந்த ஈராயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நிகழ்ந்ததாக கூறப்படும் இந்த மோசடியில் ஏழு கோடியே எழுபது லட்சம் வெள்ளி சம்பந்தப்பட்ட இருபத்தைந்து ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. கைதான அனைவரும் நேற்று தொடங்கி ஏழு நாட்களுக்கு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே இந்த கைது நடவடிக்கையை எம்ஏசிசியின் சிறப்பு நடவடிக்கை பிரிவு முதன்மை இயக்குநர் டத்தோ அஸ்மி கமருசான் உறுதிப்படுத்தினார். பேரா மஇகா ஆட்சிக்குழுவில் திடீர் திருப்பம், ஜெயகோபாலன் வாபஸ், தைப்பிங் வரதன் இணைகிறார். பேரா மாநில மஇகாவில் நேற்று திடீர் திருப்பம் ஏற்பட்டது. நேற்று வரை இருபத்தொன்று வேட்புமனு தாக்கல் செய்தவர்களில் பத்து பேர் மட்டுமே வாபஸ் பெற்றுக் கொண்டனர். மீதம் பதினொன்று வேட்பாளர்களில் பாகான்சராய் தொகுதி தலைவர் ஆர் பி ஜெயகோபாலன் வாபஸ் பெற்றுக் கொண்டார். ஆகையால் தைப்பிங் தொகுதியைச் சேர்ந்த வரதன் பேரா மஇகா ஆட்சிக்குழுவில் இணைகிறார். அதன் அடிப்படையில் பேரா மாநிலத்தில் போட்டிகள் கிடையாது என்று உறுதியாகிவிட்டது. ஆர் பி ஜெயகோபாலனின் தன்னலமற்ற செயல் மற்றும் மாநிலத்தில் கட்சியின் மேம்பாட்டிற்கு அவர் எடுத்த முடிவைக் கண்டு பலரும் தங்கள் பாராட்டை தெரிவித்து வருகின்றனர். இம்மாதிரியான பொது நலன் மற்றும் கட்சியின் ஒற்றுமையை நிலைநிறுத்தும் தலைவர்கள் இக்கட்சியை வழிநடத்த தகுதியானவர்கள். பேரா மாநிலத்தில் எந்த ஒரு போட்டியும் நிலவக்கூடாது, அனைத்தும் சுமூகமாக நடைபெற வேண்டும் என்ற நோக்கத்தில் மஇகாவின் தேசிய தலைவர் தான் ஸ்ரீ எஸ் ஐ விக்னேஸ்வரன் எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு ஆதரவாக தான் ஸ்ரீ ராமசாமி தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டார். அவர்களின் முயற்சிக்கு நல்ல பலன் கிடைத்துள்ளது. இதன் வழி தான் ஸ்ரீ ராமசாமி தன்னுடைய தலைமைத்துவ பண்பினை சிறப்பாக வெளிக்கொணர்ந்துள்ளார். அவருக்கு பேரா மாநில மஇகாவின் வாழ்த்தும் பாராட்டும் உரித்தாகட்டும். இச்சம்பவம் எதை குறிக்கிறது என்றால், பேரா மாநில மஇகா புதிய தலைமைத்துவத்துடன் புதிய பொலிவுடன் பீடுநடை போட தயாராகிவிட்டது.
பேரா மாநில மஇகாவில் இடம்பெறும் பத்து ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் பின்வருமாறு: தான்ஸ்ரீ ராமசாமி, டத்தோ வா இளங்கோ, கோ சண்முகவேலு, மு திருஞான சம்பந்தன், எஸ் மோகன், வீரன், ராஜன், மணிகண்டன் மற்றும் வரதன். டிங்கி காய்ச்சல் நோய் எண்ணிக்கை அதிகரிப்பு, ஐந்து மரணங்கள் பதிவு. கடந்த ஜூன் ஒன்பது முதல் பதினைந்து வரையிலான காலப்பகுதியில் இருபத்தி நான்காவது தொற்றுநோய் வாரத்தில் எம்இ இருபத்தி நான்கு டிங்கி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஈராயிரத்து தொள்ளாயிரமாக அதிகரித்துள்ளது. முந்தைய வாரத்தில் ஈராயிரத்து ஐநூற்று எட்டு புகார்கள் இருந்த நிலையில் ஐந்து இறப்புகள் பதிவாகியுள்ளன. சுகாதார இயக்குநர் general Dato doctor Mohamed Radzi Abu Hassan கூறுகையில், கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் ஐம்பத்தி நான்காயிரத்து நூற்று முப்பத்தி ஒன்பது டிங்கி காய்ச்சலுடன் ஒப்பிடும்போது இப்போது டிங்கி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை எழுபதாயிரத்து முப்பத்தி ஏழு ஆகும் என்று அவர் சொன்னார். இரண்டு கார்கள் மோதிக்கொண்ட விபத்தில் பாட்டி பரிதாப மரணம். சுங்கைப்பத்தானி பாக்கார் ஆராங் என்ற சாலையில் இரண்டு கார்கள் மேற்கொண்ட சாலை விபத்தில் பாட்டி ஒருவர் பரிதாபமாக மரணமடைந்தார். அவரின் பேத்தி காயங்களுடன் உயிர் தப்பியதாக கெடா கொலமுடா மாவட்ட போலீஸ் தலைவர் வான் அசாருடின் தெரிவித்தார். புரோடுவா கஞ்சில் காரை எழுபத்தி மூன்று வயதான பாட்டி ஓட்டி வந்துள்ளார். விபத்தில் சிக்கி தலையில் படு காயமுற்றதால் அவர் அதே இடத்தில் மரணமடைந்தார். காயமடைந்த அவரின் பேத்தி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். மினி கூப்பர் காரை ஓட்டி வந்தவருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை என்றார் அவர். இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் ஹமாஸ் தலைவரின் குடும்ப உறுப்பினர்கள் பத்து பேர் பலி. வடக்கு காசாவின் சாதி அகதிகள் முகாமில் இஸ்ரேல் மேற்கொண்ட வான்வெளி தாக்குதலில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே குடும்பத்தைச் சேர்ந்த பத்து பேர் பலியானதாக பாலஸ்தீன அமைப்பு தெரிவித்துள்ளது. ஹனியே குடும்ப உறுப்பினர்கள் பலியானதை உறுதி செய்துள்ள ஹமாஸ் அமைப்பு, காசாவில் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான அழித்தல் தொடர்வதற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் நிர்வாகமே பொறுப்பு என குற்றம் சாட்டியுள்ளது. இஸ்ரேலுக்கு ராஜ்ய மற்றும் இராணுவ ஆதரவு அளிக்கும் அமெரிக்கா காசாவை அழித்தொழிக்க அனுமதிப்பதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீன பாதுகாப்பு அமைப்பின் செய்தி தொடர்பாளர் மஹமூத் பாசால், இஸ்ரேல் தாக்குதலால் இஸ்மாயில் ஹனியேவின் சகோதரி யார் ஹனியே உட்பட பத்து பேர் அவரது குடும்பத்தில் பலியானதாகவும் அவர்களின் உடல்கள் கட்டட சிதைவுகளுக்கு அடியில் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். போதுமான கருவிகள் இல்லாததால் மீட்புப் பணிகள் தாமதமாகின்றன. அல் ஹலி மருத்துவமனைக்கு அவர்களில் சிலரது உடல்கள் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. சாதி மற்றும் தாராஜ் துபா பகுதியிலுள்ள இரண்டு கட்டடங்கள் மீது இஸ்ரேல் இராணுவம் நள்ளிரவில் வான்வழி தாக்குதல் நடத்தியது. அக்டோபர் ஏழு தாக்குதலில் ஈடுபட்ட ஹமாஸ் வீரர்கள் அங்கு பதுங்கி இருந்ததாக இஸ்ரேல் குறிப்பிடுகிறது. ஹனியேவின் குடும்பத்தினர் உள்ள வீடு எது என்பதை இஸ்ரேல் குறிப்பிடவில்லை. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழு தொடங்கிய போரில் இதுவரை முப்பத்தி ஏழாயிரத்து அறுநூறு பாலஸ்தீனர்கள் பலியாகியுள்ளனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.